நிறைய பேர் என்கிட்ட லேவண்டருக்கும் பிங்க்குக்கும் டிஃப்ரெண்ட் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டிஃப்ரென்சியஸ் பார்க்க போகிறோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பூ இருக்குது. நான் ஆல்ரெடி காமிச்ச லேவண்டர் சங்கு பூ வந்து நான் கையில் பறித்து எடுத்து வந்துட்டேன். இது வந்து பிங்க்கு, ரெண்டுக்கும் பக்கத்தில் இப்படி வைக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலில் ரெண்டு பூவுமே வந்து பக்கம் பக்கமாக வச்சுருக்கேன். இப்போ இது வந்துட்டு லேவண்டர் கலர் பாருங்கள், இது வந்து பிங்க் கலர். பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா இந்த டிப்பு வந்துட்டு கொஞ்சம் டார்க்னஸ்ஸாக இருக்கும் பாருங்கள். இதுவே லேவண்டரில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் எல்லா இடமும் ஒரே மாதிரியே தெரியும். டிப்புலேயோ இல்லை பார்டர்லேயோ எங்கேயுமே வந்துட்டு எந்த டார்க்னஸோ இல்லை லைட்டோ எதுவுமே இல்லாமல் ஒரே மாதிரியே தெரியும். இதுதான் வந்து பிங்க்குக்கும் லேவண்டருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்.